அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு. இதனுடைய நோக்கம் எதற்காக வேண்டியன்னா, இந்த உம்மத்து எப்படியாவது இன்னைக்கு இந்த குரானோட மெர்ஜ் ஆயிடணும். குரானோடு இந்த உம்மத்து கலந்துருச்சு அப்படின்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான குழப்பங்களுக்கும் தீர்வு காண முடியும். அதற்காக வேண்டிதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தையும் இப்போ உள்ள காலகட்டத்தையும் ஒப்பிட்டு பார்க்குறோம். அன்றைக்கி எப்படி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்னாடி வேதங்கள் இருந்தும் மக்கள் வந்து அனாவசியமாக கேர்லெஸ்ஸாக அந்த வேதங்களை படிக்காமல் அதை வந்து கரண்ட்டில் வைக்காமல் ஆக்கிட்டாங்களோ, அதனால் அவங்கக்கிட்ட எவ்வளோ பெரிய மூட நம்பிக்கை வந்துடுச்சோ, அதனால் அதே மாதிரி இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, வேதங்கள் இருந்தும் குரான் எவ்வளோ பெரிய வேதம். அல்லாஹ் குரானை பற்றி சொல்லும் பொழுது தாலிக்கல் கிதாபு லாரே பஃபி, மனிதர்களே இந்த வேதத்தில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, இதில் எந்த விதமான சந்தேகம், நீ சந்தேகப்படுற மாதிரி எந்த விஷயமும் இதில் இல்லை, நான் தெளிவாக துல்லியமாக கச்சிதமாக உனக்கு என்ன பண்ணியிருக்கேன், விளக்கியிருக்கேன். ஹுதல்லில் முத்தகின். ஆனால் கண்டிஷன் என்ன, நீ எனக்கு பயப்படக்கூடியவனாக இருக்கணும். முத்தகின்னா இறையச்சம் முடியவனா யாருக்கு பயப்படணும்? முற்றிலும் அல்லாவுக்கு கட்டுப்பட்டவர்களாக அல்லாவுக்கு சார்ந்தவர்களாக நீ இருந்த அப்படின்னா இந்த வேதம் உனக்கு கரண்ட் அஃபேரை பேசும், வரக்கூடிய நிகழ்வுகளை பேசும், கடந்த போன விஷயங்களை என்ன பண்ணும், இதெல்லாம் நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்கன்றத உங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணும் இந்த வேதம் எடுத்துக்காட்டும். இப்போ நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம எங்கே வந்து விட்டோம் அப்படின்னா, கதீஜா நாயகி என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய நேர்மையும் நாணயத்தையும் அது மாதிரி உண்மை பேசக்கூடிய அந்த பண்பையும் பார்த்து என்ன பண்ணுறாங்க, அவங்கள மனம் முடிக்க ஆசைப்படுறாங்க. சரிங்களா? மனம் முடிக்க ஆசைப்படும் பொழுது ஓகேன்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க டேரெக்டாகவே. ஒரு ரிவாயத்தில் என்ன இருக்குது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டேரெக்டாக கேட்குறாங்க, நான் உங்களை மனம் முடிக்க ஆசைப்பட்றேன்னு கேட்குறாங்க. இன்னொரு ரிவாயத்தில் எப்படி இருக்குது, அந்த கூட ஒரு பெண்மணி வருவாங்கள்ல, அவங்க கிட்ட சொல்லி கேட்க சொல்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்னுடைய வாப்பா கிட்ட கேளுங்க, யார்கிட்ட, அபு தாலிப் கிட்ட போய் கேளுங்க அப்படின்றாங்க. அப்போ அவங்கள்ட்ட போய் கேட்கும்போது அபு தாலிப் அவங்களுக்கு என்ன எப்படி இருக்குது, என்னுடைய பேர இந்த குழந்தைய என்னுடைய அண்ணன் பையனை கரை சேர்க்க முடியாமல் நானும் எப்படி இருக்கேன், வருமானத்துக்கு ஈட்டு இல்லாமல் நான் உட்காந்துருக்கிறேன், இந்த குழந்தைய என்ன பண்ணணும், ஒரு நல்ல நிலைமையை கொண்டு போகணும்னு நான் நினச்சேன். அதே மாதிரி பெரிய ஒரு ஃபேமிலியே என்ன பண்ணியிருக்கு, வரம் கேட்டு வந்திருக்கு, இந்த ஃபேமிலி நான் கொடுக்கறதுக்கு மனம் வந்து நான் என்ன பண்ணுறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கட்டி கொடுக்குறாங்க. சரிங்களா? இப்போ கட்டி கொடுத்தோன்னே இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, 25 வயசில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனம் வந்து என்ன பண்ணுறாங்க, மேரேஜ் ஆகி போகிறாங்க. இப்போது இந்த 25லேருந்து இந்த 40 வயசு வரைக்கும் உள்ள ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, இப்போ வந்து விஜய் வந்து இப்போ களத்தில் வரான், மக்கள்லாம் அவனை நம்புகிறாங்க. ஏன்? கடந்த கால ஆட்சியை, சில ரெண்டு கட்சிகளுடைய ஆட்சியை என்ன பண்ணாங்க மக்கள் தொடர்ச்சியாக பார்க்குறாங்க, வெறுத்தி ஆகுறாங்க. இவன் வந்து அவனை கொண்டு வரணும், வெளியே கொண்டு வருவான்றான். கோவை வெண்டு குடிப்பில் உள்ளே போன மக்கள் இன்ன வரைக்கும் வெளியே வரல. இலங்கையில் என்ன பண்ணுறாங்க, பார்டரில் சுட்டப்பட்ட தமிழர் மக்களை இன்னியும் வெளியே கொண்டு வர முடியாமல் இருக்கிறாங்க. அதே மாதிரி விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி பண்ண முடியாமல் அதோட அந்த கடனாவது பெருகிக்கிட்டே போகுது. விவசாயிகளுக்கு ஒரு சலுகை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, மற்ற எல்லாத்துக்கும் சலுகை கொடுக்குறாங்க. முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் சலுகை கொடுக்கணும், முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும், மக்கள் அரசாங்கம் உதவி செய்யணும். அப்போ என்ன பண்ணுறாங்க, விரக்தி ஆகுறாங்க. ஒரு கட்சிக்கு மாறி போட்டு போடுறாங்க, இன்னொரு கட்சிக்கு மாறி ஓட்டு போடுறாங்க, மாறி மாறி போட்டுட்டு இப்போ இந்த ரெண்டு கட்சியுமே வேணாம், யாராவது ஒருத்தன் புதுசாக வந்துட மாட்டானா, நிற்க மாட்டானா, எங்களுக்கு குரல் கொடுத்துட மாட்டானா, எங்கள் நீதியை நேர்மையும் நியாயத்தையும் பேசிட மாட்டானா, எங்களை உண்மை கொண்டு வந்துட மாட்டானா அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, இப்போ இருக்கக்கூடிய ஜென்சி கிட்ஸும் சரி, பழைய மக்களும் சரி, கொஞ்சம் நாலேஜ் இருக்கிறவங்களும் சரி, கொஞ்சம் உலக சார்ந்த அரசியல் சார்ந்த கொஞ்சம் அறிவு இருக்கிறவங்களும் சரி, ஒரு மாற்றம் தான் இருக்கட்டுமே, அந்த பையனை வந்து பார்க்கட்டுமே, நிற்கட்டுமே, என்ன தான் ஆயிர போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ அவனை வந்து நிற்க வைக்கலான்னு அவங்கள அதிருப்தியான மக்கள் கொண்டு வந்து நிற்க வைக்கலான்னு நினைக்கும் பொழுது அந்த ஆப்போசிட் பார்ட்டி இருப்பாங்கள்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த களங்கம் ஏற்படுத்துறதுக்காக வேண்டிய அவனுடைய பெரிய என்னது பின்னாடி உள்ள வரலாறை பேச ஆரம்பிக்கிறாங்க. யாருடைய வரலாறு? விஜயோட வரலாறு. அவன் எப்படி இருக்கிறான், இந்திய வரலாறு எப்படி இருக்கிறான்,
படம் எடுத்தது.
அந்த அந்த அந்தந்த வயசுல என்னென்ன பண்ணக்கூடாதோ அது எல்லாத்தையுமே பண்ணியிருக்காப்புல. புரியுதுங்களா? அது எல்லாத்தையுமே பண்ணதை கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ கொண்டு வந்து காட்டுறான். இவன் பாரு, இது இவன் வந்து தலைவனா, இவன் தலைவனா, இவன் எப்படி தலைவனாக முடியும், இச்சைக்கு அடங்கி போகிறான், போதைக்கு அடங்கி போகிறான், லவ்வுக்கு பின்னாடி போகிறான், தருதலியாக சுற்றி இருக்கிறான், அந்த மாதிரி என்னென்னவோ படிப்பு இல்லை, காலேஜுக்கும் போகல, காலேஜும் முடிக்கல, இந்த மாதிரி எல்லா விதமான அவனுடைய ஒழுக்கவியலையும் எடுக்கிறாங்க, அவன் வாழ்ந்ததையும் எடுக்கிறாங்க, எல்லாத்தையும் கொண்டு வந்து முன்னிறுத்தி மீடியா என்ன பண்ணுது, முன்னிறுத்தி காமிக்குது. இப்போ மக்களுக்கு குழப்பமாகுது. பாமர மக்கள் இருப்பானே, சரி இவனுக்கு கொண்டு வந்து வச்சா இவன் உண்மையில நடத்திடுவானா, நடத்திட மாட்டானா, இவனுடைய ஒழுக்கம் ரொம்ப கெட்டு போய் கிடக்கு. இப்போ மக்கள் குழம்புறாங்க. இப்போ இதே இந்த குழப்பம் ஏன் வருது அப்படின்னா, மக்களுக்கு இன்னமும் சரியான விளக்கம் கிடைக்கல. ஒருத்தன் வந்து நிற்கிறான் அப்படின்னா யாரை நிப்பாட்டணும்? நீ ஓட்டு போட உரிமை உனக்கு இருக்கு, ஒருத்தனை நிப்பாட்ட போற, அவன் எப்படிப்பட்டவனா இருக்கணும், எப்படி இருக்கணும்? அவன் வந்து கடந்த கால வாழ்க்கையில உண்மை பேசக்கூடியவனா இருந்திருக்கணும், ஏழைகளுக்கு குரல் கொடுக்கக்கூடியவனா இருக்கணும், அநியாயங்களுக்கு எதிராக என்ன பண்ணியிருக்கணும், குரல் கொடுத்தவனா இருக்கணும், ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியவனா இருந்திருக்கணும், உதவி மனப்பான்மை அவன்கிட்ட இயற்கையில இருந்திருக்கணும், உண்மை பேசக்கூடிய பக்குவம் எப்பவுமே இருந்திருக்கணும்.
புரியுதுங்களா? சில உண்மையை பேசுவேன், சில உண்மையை பேச மாட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான அரசியல் பண்ணுவாங்க. எந்த உண்மையை பேசினா இவங்களுக்கு சாதகமாக இருக்கும், எந்த உண்மையை பேசினா இவன் அரசியலுக்கு பாதகமாக இருக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு என்ன பண்ண மாட்டாங்க, மாற்றி மாற்றி பேச மாட்டாங்க, ரெண்டுத்தையும் காட்ட மாட்டாங்க. ஒரு உண்மையை தான் காட்டுவாங்க, இன்னொன்று மறைச்சிப்பாங்க. ஏன்னா அது பேசினா அவனுடைய அரசியலுடைய மானம் போயிடும். அப்போ எல்லாத்தையும் சுட்டி காட்டக்கூடிய ஒரு நபரை தேர்வு செய்யணும், நிற்க வைக்கணும். இப்படி நிற்க வைக்கக்கூடிய மக்கள் உங்கள்கிட்ட இருக்கிறாங்களா? இல்லை. எப்போ நீங்கள் என்னத்தை தான் நீங்கள் SIR ஃபார்மை போட்டு திருத்தி உங்கள் ஃபார்மை கொண்டு வந்து காமிச்சு நீங்கள்லாம் சிட்டிசன்ஷிப்லாம் காமிச்சு ஒருத்தரை கொண்டு வந்து மறுபடியும் நிற்க வச்சாலும் என்ன குழப்பம் வரும்? அதே குழப்பம் தான் மறுபடியும் நிகழும். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த குரானை படி, இந்த குரானில் முகமது நபியுடைய ஹிஸ்ட்ரியை கனெக்ட் பண்ணிப்பார். முத முதல்ல அவர் எப்படி இருந்தார், அவருடைய கடந்த கால வாழ்க்கையை பார். நபி நபின்னு நான் சொல்கிறேன்ல, அந்த நபிக்கு முன்னாடி அவர் எப்படி இருந்தார்? சும்மா நான் கொண்டு வந்து ஒருத்தனை வந்து நான் வந்து உலகத்துக்கு தலைவராக நான் ஆக்கலை. எங்கேயோ ஒருத்தர் தரதிலே சுற்றிக்கிட்டு இருந்தான், பாப்பா பையனை உன்னை குளிப்பாட்டி கிளிப்பாட்டி நல்லா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு பவுட்ரு போட்டு உன்னை நிற்க வைக்கல. நான் அவனை சின்ன வயசுலேருந்தே நான் அவனை என்ன பண்ண, சீர் செஞ்சு அவனை என் கண்ட்ரோல்லே வச்சு யாருமே அவனை வந்து நான் வளர்த்துன்னு சொல்லிடக்கூடாது. அப்பா வந்து இங்கே கிரெடிட் வாங்கிட்டு போயிட முடியாது, அம்மா வந்து நான் கிரெடிட் வாங்கிட்டு போயிட முடியாது, சாச்சா வந்து கிரெடிட் வாங்கிட்டு போட, தாத்தா வந்து கிரெடிட் வாங்கிட்டு போக முடியாது. ஏன்? முழுக்க முழுக்க அந்த குழந்தை என் கண்ட்ரோலில் இருந்துச்சு. ஒரு இறைவனால் ஒரு குழந்தை வளர்க்கப்பட்டுச்சு, அது வந்து எல்லா சேஃப் ஜோன்லேருந்து காப்பாற்றி ஒரு குழந்தை வளருது அப்படின்னா அந்த குழந்தை எப்படி இருக்கும் போய் பார். இதுக்காண்டி தான் நான் அவரை என்ன பண்ணேன், சின்ன வயசில் வாப்பாவை இறக்க வச்சேன், அம்மாவை இறக்க வச்சேன், அவ தாத்தாவை இறக்க வச்சேன். அவரை நான் வந்து யாருமே இல்லாத நிலைமை எதுக்காக்கணும் அப்படின்னா, நீங்கள் யாருமே கிரெடிட் எடுத்துகிட்டு போகக்கூடாது, நீங்கள் யாருமே அவங்கள குறை சொல்லக்கூடாது. ஆஹா நல்லா தான் வளர்த்துட்டான், இந்த பிள்ளைய நல்லா வளர்த்தான், அவன் அப்பங்காரன் என்ன சுற்றி பண்ணிட்டு இருந்தான் தெரியுமா, அவன் அப்பனை அங்கே பார்த்தேன், அவன் அப்பனை இங்கே பார்த்தேன் சொல்லக்கூடாது. தாத்தாவை அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன் சொல்லக்கூடாது. அப்போ முழு கிரெடிட் யார் எடுக்கிறான்? அல்லாஹ். அல்லாஹ் எடுத்துக்கிறான், பொறுப்பு எடுத்துக்கிறான். இப்போ அவங்களுக்கு கல்யாணம் ஆகி நான் 15 வருஷம் அவங்க வாழ்கிறாங்க. 15 வருஷத்தில் அவங்களுக்கு எத்தனை குழந்தை பிறக்குது? எத்தனை குழந்தை பிறக்குது? 5 குழந்தை பிறக்குது. புரியுதுங்களா? 5 குழந்தை. அதுக்கப்புறம் நபிக்காக ஆனதுக்கு அப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஒரு 6வது குழந்தை, ஒரு குழந்தை ஒன்று பிறக்குது. ஃபஸ்ட்டு ஒரு ஆம்பளை புள்ள பிறக்குது, இறந்து போயிடுது. ரெண்டாவது 4 பொம்பளை பிள்ளைங்க. சரிங்களா? அந்த குழந்தை எப்படி வளர்த்தாரு? நபிக்கு முன்னாடி, நபித்துவம் கிடைப்பதற்கு முன்னாடி ஒரு எப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கம் உள்ளவராக இருந்தார். இந்த வாழ்க்கையை நீங்கள் பாருங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் தேர்வு செய்கிறீங்கள, இப்போது நீங்கள் வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, உலக அறிவியல் நாங்கள்லாம் ரொம்ப அட்வான்ஸ் லெவலில் இருக்கிறோன்னு சொல்கிறீங்களே, இப்போ நீ ஒரு தலைவரை ஏற்படுத்துகிறல, அவனோட ஒழுக்கவியலை பார்.
அவன்கிட்ட என்ன இருக்கு? அவன்கிட்ட என்ன இல்லை? என்ன இருக்கு அவன்கிட்ட? சொந்த பந்தம் இருக்கும், பதவி இருக்கும், பணம் இருக்கும், படிச்சிருப்பான், இது இருக்கான். ஆனால் என்ன இருக்காது அப்படின்னா உண்மை இருக்காது. அவன்கிட்ட உண்மை என்பது என்னது? வாழ்க்கையிலே இருக்காது. உண்மை பேச மாட்டான். அவன் எப்பவுமே எப்படி இருப்பான்? போய் பேசக்கூடியவனாகவே இருப்பான். புரியுதுங்களா? நேர்மை எப்பவுமே இருக்காது. தனக்கு தான் எப்பவுமே பெருசுன்னு நினைப்பான். தான் குடும்பம் தான் எப்பவுமே பெருசுன்னு நினைப்பான். தன்னை சார்ந்தவங்க தான் பெருசுன்னு நினைப்பான். அதுக்கப்புறம் மற்றவங்களாம் எப்படி பார்ப்பான்? அவன் மட்டமாக பார்க்கக்கூடிய நிலைமை இன்றைக்கும் இருக்குது. இருக்கா இல்லையா? இப்போ நீங்கள் தேர்வு செய்யக்கூடியவங்களுடைய தகுதி எப்படி இருக்குது? ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தேர்வு செஞ்சான ரசூல் ஸல்லல்லாஹு 40 வயசில் அவங்கள வந்து தேர்வு செஞ்சு இவர் தான் நபின்னு உம்மத்துக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறான். ஆனால் அவருடைய கேரக்டர் எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு? எப்படிப்பட்ட பண்பு, எப்படிப்பட்ட நேசம், எப்படிப்பட்ட உண்மை, எப்படி பொய்யிலிருந்து எப்படி விலகி இருந்தார், எப்படி ஆபாசத்திலிருந்து விலகி இருந்தார், எப்படி வந்து மானக்கேடான செயல்களிலிருந்து எப்படி விலகி இருந்தார், இது எல்லாம் யார்கிட்ட பேசணும்? நம்ம சமுதாயத்திட்ட பேசணும் இல்லையா? இன்றைக்கும் நீங்கள் வந்து என்ன தான் நீங்கள் ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கரெக்டாக ஆக்கி உங்கள் தாத்தாலேருந்து பாட்டிலேருந்து எல்லாத்தையும் ப்ரூஃபை கரெக்டாக வச்சு கொண்டு போய் கொடுத்தாலும் மறுபடியும் நீங்கள் ஓட்டு போட போகிறது யாரை? அடுத்த ஒரு சாக்கடை, அது ஒரு கழிவு, அது ஒரு அசிங்கம். அவனுக்கு நீதினா என்ன, நேர்மைனா என்ன, ஏழைகள்னா என்ன, இங்கே ஒதுக்கீடுனா என்ன, இங்கே அப்புறப்படுத்துறதுலாம் என்ன, அகதி முகாம்னா என்ன, இதெல்லாம் அவனுக்கு தெரியாது. அவன் ஆரம்பத்திலிருந்து ஒரு தண்ணிக்குள்ள தேவைன்னா என்ன, இதுவுமே அவனுக்கு தெரியாது. ஏன்னா அவன் எதில் குளிப்பான்? நம்ம மாதிரி மோர் என்னது மெட்ரோ வாட்டர்ல இந்த மாதிரி இதில் குளிக்க மாட்டான். எதில் குளிப்பான்? அக்வா வாட்டர், அந்த மாதிரி வாட்டரில் குளிப்பான். அவன் சாதாரண குளிக்கிற தண்ணீர், அவன் டாய்லெட் தண்ணீர் என்ன இருக்கும் அந்த மாதிரி. அவன் சொகுசான கப்பல், சொகுசான ஒரு வாகனத்தில் போவான். நம்மள நடந்து போக மாட்டான். நம்ம 1 லட்ச ரூபாய் வண்டி வாங்கிட்டு போயிட்டு இந்த தெருவில் 4 முறை 5 முறை போயிட்டு வந்தோம்னா 5வது மாதம் உங்கள் வண்டி கத கத கதன்னு ஆயிரும். இந்த கஷ்டம் அவனுக்கு தெரியுமா? 1 லட்ச ரூபாய் உங்களுக்கு மதிப்பு, அவனுக்கு 1 லட்ச ரூபாய் ஒரு ஸ்நாக்ஸ், ஒரு ஹோட்டலுக்கு ரூமுக்குள்ள காசு அவனுக்கு. அவனுக்கு ஏழைகளுடைய ஏதாவது இதாக தெரியுமா? ஆனால் அல்லாஹ்வுடைய அரசாங்கம் வந்துருச்சு அப்படின்னா எப்படிப்பட்ட அதோடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கும், அதனுடைய தெளிவு எப்படி இருக்கும், அதனுடைய சிந்தனை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, கடைக்கூற ஒரு கிராமத்தில் ஒரு நாய் பட்னியாக கிடந்தாலும் அந்த அரசாங்கம் கவனிக்கும், அக்கறை காட்டும். யாருக்கு? மனிதர்கள்ல. எங்கேயோ ஒரு நாய் ஒரு பட்னியாக கிடக்கு, அதுக்கு தண்ணி இல்லை, ஒரு நாக்கு வறண்டு போய் சாவுது அப்படின்னா அதுக்குள்ள பதில் யார் சொல்லுமா? அல்லாஹ்வுடைய அரசாங்கம், அல்லாஹ்வுடைய இஸ்லாம் பேசும். அதுக்குடைய முழு பொறுப்பையும் யார் எடுத்துக்கும்? அந்த இஸ்லாம் எடுத்துக்கும். அதுதான் உமர் எல்லாம் பயப்படுவான். அல்லாஹ் என்கிட்ட கேள்வி கேட்பானே, என்னை கலீஃபாவை உட்கார வச்சிருக்கிறான்னு, எங்கேயோ ஒரு நாய் பட்னியாக கிடந்தாலும் அதுக்குள்ள கேள்வி என்ன கேட்பானே, ஏன் அந்த நாய் பட்னியாக போச்சுன்னு என்கிட்ட கேட்பானே. எப்படிப்பட்ட ஒரு பயம்? ஏன் இந்த பயம் வந்துச்சு?
ஏன் இப்படி பயம் வந்துச்சு? குரான் பண்படுத்துச்சு. குரான் உண்மையான நிலைமையை புரிய வச்சுது. எந்த குரான் உண்மையான நிலை என்ன புரிய வைக்குது அப்படின்னா, இது நிலையான வாழ்க்கை இல்லை என்றது ஒரு மனுஷன் ஆழமா உள்ள சிந்திச்சிட்டான் அப்படின்னா அவன் தவறு செய்வானா? அப்ப இவங்கெல்லாம் தவறு செய்யறாங்கன்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நிலையான வாழ்க்கைன்றதை அவங்க மறந்துடுறாங்க. எது மறுமை நாள் தான் நிலையான வாழ்க்கை, இது இல்லை, இது டெம்பரவரியான ஒரு வாழ்க்கை. நான் இங்கே எப்படிப்பட்ட வசதி வாய்ப்புகளோடு இருந்தாலும் நான் போகும்போது எதையும் கொண்டு போக போகிறதும் இல்லை, எதையும் எடுத்துகிட்டு போக போகிறதும் இல்லை, எதுவுமே எனக்கு கிடையாது. எப்படி வந்தேனோ அதே மாதிரி தான் கொண்டு போய் அடக்கம் பண்ண போகிறாங்க. இன்னொரு ஒரு வாழ்க்கைக்கு போக போகிறேன், அந்த வாழ்க்கையில் எனக்கு கேள்வி கேட்பாங்கன்ற பயம் இங்கே யாருக்குமே இல்லை. அப்போ நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய ஒரு தலைவருக்கும் அல்லாஹ் தேர்வு செய்யக்கூடிய ஒரு நபிக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோ புரியுதுங்களா? அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து 40 வயசுல அவங்க பண்பட்டவர்களாக, உண்மை பேசக்கூடியவர்களாக அவர் வராங்க. வந்து நின்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு போருக்கு போகிறாங்க. அவங்க கூட எத்தனை பேர் நிற்கிறாங்க? எத்தனை பேர் நிற்கிறாங்க பத்ரு போரில்? 300 சொச்சம். 300 சொச்சம். இயற்கையில் ஒரு அறிவு உள்ளவன் பார்த்தானா என்ன நினைப்பான்? இதெல்லாம் ஒரு படையா அப்படிதான் நினைப்பான். ஆனால் ஆப்போசிட்ல எப்படி எத்தனை பேர் இருந்தாங்க? 1000 பேருக்கு மேலே இருந்தாங்க. அறிவு உள்ளவன் எதை சிந்திப்பான்? 1000 தான் பெருசு, பலம் நாங்கள் தான் அப்படின்னு நினைப்பான். ஆனால் அல்லாஹ் எப்படி சிந்திச்சான் தெரியுமா? 300 இருந்தாலும் 300 உண்மை, புறம் முது காட்டி ஓடாது, நான் பண்ண மாட்டேன்னு சொல்லாது, எல்லாமே சிப்பாய்ங்க கரெக்டாக நிற்கும். ஆனால் அங்கே எப்படி அபூஜால் ஒருத்தர் இறந்து போனோன்னே அபூஜாலே இறந்துட்டான், இதுக்கப்புறம் நம்மளாம் வேஸ்ட்டு ஓடுங்கன்னு ஓடினாங்க. ஆமாவா இல்லையா? இன்னைக்கும் நம்ம எதை நம்புறோம்னா எண்ணிக்கையை தான் நம்புறோம். இன்னைக்கு எதை நம்புறோம்? எந்த ரீதியில எண்ணிக்கை நம்புறோம்? இந்த இஸ்லாத்தை மேலோங்க செய்வதற்கு என்ன பார்க்குறோம்? எண்ணிக்கையை பார்க்குறோம். இந்த இமாம் வரல, அவர் வரல, அவர் பண்ணட்டும், இவர் பண்ணட்டும், அது பண்ணட்டும், இது பண்ணட்டும் சொல்லிட்டு உண்மையான மார்க்கத்தை நிலை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுலேயே நம்ம என்ன பண்ணுறோம்? எண்ணிக்கையை பார்த்துக்கிட்டே கிடக்குறோம். அதை ஏதாச்சும் ஒரு விதை உண்மையாயிராதா, அந்த ஒரு உண்மையிலிருந்து பல உண்மை வெளியே வந்துடாதான்றது அல்லாஹ் கூப்பிடுறான். தினமும் அல்லாஹ் என்ன பண்ணுறான்? முதல் வானத்துக்கு வந்து என் அடியார்களில் யாராவது ஒருத்தவங்க வந்து உண்மை பேசிட மாட்டாங்களா, உண்மையை பக்கம் நின்ற மாட்டாங்களா, இந்த நபி போல் அவங்களுடைய குணத்தையும் அவங்களோட கேரக்டரையும் ஆக்கிர மாட்டாங்களான்னு அல்லாஹ் பார்க்குறான். ஏன் யாருடைய உம்மத்து நம்ம? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உம்மத்து. அவங்களுடைய கேரக்டர் என்னது?
இருந்து பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க கொடுக்கல, பணம் இல்லாத டைம்ல உதவி செஞ்சாங்க. அரசாங்கம் வந்து தான் நான் உதவி செய்வேன்னு நிக்கல. அரசாங்கம் வருவதற்கு முன்னாடியே ஏழைகளை தேடி அவர்களுடைய பசைகளை தேடி அவர் என்ன பண்ணாரு? உதவிக்காரன் கொடுத்தாரு. ஆமாவா இல்லையா? கதீஜா நாயகிட்ட என்ன பண்றாங்க போயிட்டு, எனக்கு வந்து ரொம்ப நான் நல்லா சாப்பிட்றேன்னு அந்த மக்கள் சாப்பிட மாட்டேங்கிறாங்களேன்னு வருத்தப்படுறாங்க. கணவரை நீங்க வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு என்ன அவங்க சாப்பாடு சாப்பிட்டா உங்களுக்கு சந்தோஷமா, வாங்க அவங்களுக்கு நம்ம விருந்து கொடுப்போம்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷம் அடைவாங்கன்றதுக்காண்டி அவங்கள கூட்டிட்டு போய் அந்த ஏழை மக்கள் அந்த ஒரு ஒரு முகாம் மாதிரி வருவாங்க, அகதிகளாக வருவாங்க. அவங்களுக்கு பஞ்ச பரதேசியாக சாப்பாடு இல்லாமல் வயிறுலாம் ஒட்டி போய் கிடந்தது. அவங்கள உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்குறாங்க. அறுத்துக்கு என்ன பண்ணுறாங்க, எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு கொடுக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மூஞ்சில கொஞ்சம் கூட சிரிப்பு மாறலை, சிரிப்பே வரல. என் கணவர் சிரிச்சிருவாரு, மாறிடுவாரு, சந்தோஷப்பட்டுருவாருன்னு பண்றாங்க. அவங்க சிரிப்பே வரல. கணவர் என்ன கணவர், நான் எல்லாத்தையும் பண்ணிட்டேனே, நீங்க இப்பவும் இது இல்லையா அப்படின்னா அவங்க என்ன கேட்குறாங்க தெரியுமா? இன்னைக்கு நம்ம மூலியமா அவங்க பசி போக்கப்பட்டுருச்சு, நாளைக்கு இதே நிலைமை தானே அவங்களுக்கு, நாளைக்கு அவங்களுக்கு யார் சாப்பாடு கொடுப்பா? இந்த சிந்தனை இன்னைக்குள்ள தலைவர்களுக்கு இருக்கா? நீங்க என்ன இப்போ நீங்க ஓட்டர் ஐடி எல்லாத்தையும் நீங்க ரெடி பண்றீங்கல்ல, உங்க SIR form போட்டு நீங்க ரெடி பண்றீங்கல்ல, இந்த சிந்தனை உள்ள தலைவர்கள் உங்களுக்கு மத்தியில இருக்கிறாங்களா? இல்லையே. அப்ப நீங்க எதுக்கு நீங்க ஓட்டு போடுறதுக்கு ஆசைப்படுறீங்க? நான் ஓட்டு போடக்கூடாது, இங்க இருக்கக்கூடாதுன்னு அதெல்லாம் நான் சொல்ல வரல. உங்களுடைய முடிவு நீங்க ஓட்டு போடுங்க, ஆனா ஓட்டு போடக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்குல்ல, யாருக்கு போடணும் யாருக்கு போடக்கூடாதுன்னு அந்த அறிவு ஏன் இருக்க மாட்டேங்குது? யாரோ ஒருத்தர் நிக்க வச்சுட்டு அவனும் ஒரு திருடன் தான், பரவாயில்ல ரெண்டு திருடன் போவோம், வந்து மூணாவது திருடனே நான் என்ன பண்றேன் அவனுக்கும் சேர்த்து ஒரு குத்து குத்திடுறேன் அப்படின்னு தானே போறோம் நம்ம. யாராவது ஒருத்தர் உங்களில் ஒருத்தர் நான் வந்து எப்படி இருப்பேன், நேர்மையா இருப்பேன், மக்களுக்காக வேண்டி இருப்பேன், மக்களுடைய கருணையை பார்க்கக்கூடியவனா இருப்பேன், மக்களுடைய இயல்பான வாழ்க்கையை சிந்திக்கக்கூடியவனா இருப்பேன், நான் வந்து முன்னிறுத்துறேன். இல்லை யாராவது ஒருத்தவங்க உங்களில் ஒருத்தர் நல்லவர், இவர் நல்லவராக இருக்கிறார், இவரை கொண்டு வந்து முன்னிறுத்துவோம், மக்களுடைய எல்லா கஷ்டங்களையும் இவர் பேசுவார், யாராவது வருவோமா? யாராவது வருவோமா? இந்து சகோதரர் அவங்களுக்கு டைம் இல்லை, அவங்க வேதத்தை அவங்க புறக்கணிச்சிட்டாங்க, அவங்க போயிட்டாங்க. கிறிஸ்துவ சகோதரரும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அமல்கள் மட்டும் எடுத்துக்கிட்டு செயல்பாடுகள்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நன்மை செஞ்சால் போதும். நான் பார்த்துருக்கீங்களா ஞாயிற்றுக்கிழமை அவங்களுடைய சபைகள்லாம் எப்படி இருக்கும்? வணக்கம் நல்லா இருக்கும், அமல்கள் செய்ய மாட்டோன்ட்டாங்க. என்ன அமல்கள்? களத்தில் இறங்கி நன்மை ஏவி தீமை தடுக்கிற பண்பு நாங்கள் பண்ண மாட்டோம். அது கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு, எல்லாருடைய பாவத்தையும் ஏற்றுப்பாரு, நம்ம வந்து நன்மை மட்டும் அமல் மட்டும் செஞ்சால் போதும்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நம்ம வேலை என்னது? நம்ம வேலை என்னது?
நம்ம வேலை தான் நன்மை ஏவணும், தீமையை தடுங்க. அந்த பொறுப்பை தான் நாம எடுத்துக்கிட்டோம். அந்த ரெண்டு உம்மத்தை எடுக்கல, நான் எடுத்துக்கிட்டேன் ரப்பு, நான் இதை சீர்திருத்த பணியை நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம வரணும். அதுதானே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. அதுதானே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட பண்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட பேர் வச்சுக்கிட்டா மட்டும் நம்ம வந்து ரசூலுல்லாஹ்வுடைய ஃபாலோவர்ஸ் கிடையாது. அந்த பண்புடையவர்களாக நம்ம மாறணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குர்ஆன்ல எத்தனை பட்ட பேர் இருக்கு? 99 பேர் இருக்கு. ஒவ்வொன்றும் அவருடைய பண்பு. அது இறக்க குணம்னா அதுல ஒரு மாதிரியான ஒரு பண்பு, உதவி செய்யறதுன்னா அதுல ஒரு உண்மையான அதுல ஒரு பண்பு, உண்மை பேசுறதுன்னா அது ஒரு பண்பு. இதெல்லாம் நம்மளோட கேரக்டரா இருக்கணுமா இல்லையா? அப்போ நம்ம எங்க எதை நோக்கி போயிட்டு இருக்கோம்? வேற ஏதோ ஒரு திசையை நோக்கி, வேற ஏதோ ஒரு பக்கமா. அலைகள் இருக்குல்ல, அலை எப்படி வேணாலும் ஆடும். ஒரே பக்கம் இப்படி ஒரு பக்கம் 3 அலை வந்துருச்சுன்னா அடுத்த அலை இப்படி தான் வரும்னு இல்லை. அடுத்த அலை எப்படி வரும்? காற்று எந்த திசை திருப்புதோ அந்த திசைக்கு ஓடும். இது போல நம்ம இருக்காதீங்கன்னு அல்லாஹ் நம்மளை திட்டுறான். உங்களுக்கு நான் சத்தியத்தை கொடுத்துருக்கிறேன், வேதத்தை கொடுத்துருக்கிறேன், வேதத்தை நோக்கி அதன் பால் நீங்கள் அந்த ஃபார்முலாலே கரெக்டாக போங்க, உங்களுக்கு நேர்வழி வரும்னு அல்லாஹ் சொல்கிறோம். ஆனால் நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, எப்படி ஒரு காலகட்டத்தில் அந்த அவுலியாக்களுடைய நம்பிக்கை வேற, அல்லாஹ்வுடைய நம்பிக்கை வேற. முஸ்தபா பாய் கூட லேட்டஸ்டாக பேசியிருப்பார். என்னது, அல்லாவை நம்பக்கூடிய விஷயத்தில் வந்து ஒரு தப்பு செஞ்சால் கூட என்ன பண்ணிடுவாங்க, அது பெரிய பொருட்படுத்த மாட்டாங்க. ஆனால் அவுலியாவோட விஷயத்தில் ஒரு தப்பு கூட நாங்கள் நடந்துடக்கூடாது. என்னது, இப்போ கத்தம் பாத்தியாவோ ஏதோ ஒரு பாத்தியா வைக்கிறாங்க அப்படின்னா அப்போ அந்த அவுலியாவுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, நேர்ச்சை பண்ணியிருப்பாங்க, குடும்பத்தில் யாருமே என்ன பண்ணக்கூடாது,
கவர்ச்சி சாப்பிடக்கூடாது.
கவச்சி சாப்பிடக்கூடாது அப்படின்னு பண்ணுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, உறவினர் யார் வீட்டுக்கு வந்தாலும் அதையும் கவனிப்பாங்க, என்ன சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு வரைக்கும் கேட்பாங்க. ஏன்
கவர்ச்சி கூடாது.
அந்த அளவுக்கு அந்த பயபக்தி. இங்கே நம்ம அதே ஃபார்முலா தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் வட்டி வாங்கலாம், அல்லாஹ் மன்னிச்சிருவான். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நம்ம வந்து ஆபாசத்தை பார்த்தலாம், அல்லாஹ் மன்னிச்சிருவான். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் ஹலால் ஹராம வந்து மாறி மாறி கூட நின்றுக்கலாம், அல்லாஹ் மன்னிச்சிருவான். சரிங்களா? ஆனால் நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள்ல என்ன பண்ணக்கூடாது, மாறிடக்கூடாது. என்னது, SIR ஃபார்மை இப்போ நான் கொடுக்கலன்னா என்ன ஆயிரும், என்ன பண்ணிடுவாரு, சிட்டிசன்ஷிப் இல்லைன்னு சொல்லிடுவான், நம்மளை அகதி முகாமாக காட்டிடுவான். எடு அந்த பழைய அந்த இதை எல்லாத்தையும்.
ஐடி ப்ரூஃப்.
எவ்வளோ அல்லாவுக்கு இந்த மாதிரி நம்ம பயப்படுறோமா? இந்த பயம் இருக்கா? நாமெல்லாம் அல்லாவை பொய்ப்படுத்துகிறோம். ஏதோ இல்லாத ஒரு விஷயத்துக்கு இவ்வளோ ப்ரூஃப் நீங்கள் காட்டிட்டு கொண்டு போய் கொடுக்குறீங்களே, இதுக்கு பின்னாமி ஒருத்தர் இருக்கக்கூடாதா? இப்போ கூட நம்ம கூட பேசணும். என்னது, யாராவது ஒருத்தர் நம்ம ஃபேமிலியில் ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய SIR ஃபார்ம்லேருந்து எல்லாத்துக்கும் உதவி செய்வாங்க, எல்லா ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறோம்.
உட்காந்துக்கூடாது.
நாளைக்கு நீங்கள் மறுமை நாளில் போய் நின்னீங்கன்னா உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு யார் வருவாங்க தெரியுமா? யார் வருவா? யாரும் வரமாட்டாங்க அங்கே.
ஆனால் ஒரு டீம் அங்கே உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கும். அஹ்லுல் பைத்து என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க காலத்தில் வாழ்ந்த அந்த நூற்றாண்டில் வாழ்ந்த அந்த மக்களுக்கு அவங்க கூப்பிட்டு வந்து நீங்கள் பதறாதீங்க, ஓடாதீங்க. ஏன் மக்கள் அவ்வளோ கூட்டமாக அங்கங்கேயும் ஓடுவாங்க, திசைகள் தெரியாமல் பதறிக்கிட்டு, நான் எங்கே எழுப்பப்பட்டேன், நான் எங்கே இருந்தேன், நான் மண்ணோட மண்ணாவே இருந்திருக்கூடாதா, நான் கபர்லேயே இருந்திருக்கக்கூடாதா அப்படி சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் கதறி ஓடுவாங்க. அப்போ நீங்கள் ஓடாதீங்க, எங்கேயும் ஓடாதீங்க, தண்ணி தாகம் தான், தண்ணி நாங்கள் தரோம், நில்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த குடும்பம் நம்மளுக்கு தண்ணி தந்து ஒரு இடத்த உட்கார வைப்பாங்க. அந்த குடும்பத்தை நேசி அந்த குடும்பத்தை பார்க்கணும்னு ஆசை இல்லைல்ல. அந்த SIR ஃபார்மை ஃபில்அப் பண்ணுறதுன்னா நமக்கு ஆசை இல்லை. எது உண்மையான SIR form? அதுதானே. அங்கே போய் நின்று நீங்கள் ஏந்திரிக்கும் போது உங்கள் அமல் காப்பாற்றணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நம்ம அமல் நமக்கு அங்கே காப்பாற்றாது. நமக்கு எங்கே நிற்கிறோம் எல்லாம் வர்றதுக்கே பல நூற்றாண்டாயிரும். அது எவ்வளோ பெரிய ப்ராசஸ் தெரியுமா? ஆதம் நபியிலேருந்து நூ நபிக்கு வரணும், நூ நபியிலேருந்து இப்ராஹிம் நபிக்கு வரணும், அந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம், சாலி நபி, ஒவ்வொரு நபிக்கிட்டே வரணும். ஒவ்வொரு நபியை கண்டுபிடிச்சி அவங்க ஒவ்வொரு நபிக்கிட்ட போய் ஒவ்வொரு நபியை போய் பேசி அவங்களுக்குள்ள முகாம் போட்டு உட்காந்துக்கிட்டு, மக்கள் இப்படி தத்தளிக்கிற, என் உம்மத்து இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, உங்கள் உம்மத்து இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, வாங்க அடுத்து யார்கிட்டயா போவோம் இப்படின்னு ஒவ்வொரு நபி ஒவ்வொரு நபிக்கிட்ட போய்கிட்டு லாஸ்ட்ல எல்லா நபியும் முகமது நபியை தேடி வருவாங்க. எவ்வளோ பெரிய ப்ராசஸ் தெரியுமா அது? நமக்கு கனவா அது? இப்படி டக்குன்னு எழுந்திரிச்சு அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் ஒருத்தர் ஒருத்தர் கண்டுபிடிச்சிருவாரு, டக்குன்னு போய் அங்கே நிற்பார், முகமது நபி வருவாங்க, முகமது நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கிட்ட காலில் விழுவாங்க, அல்லாஹ் ஏச்சி வெளியே வந்துருவானா? அங்கே காலமே கிடையாதுங்க, அது டைமே கிடையாதுங்க. டைமுக்கு அப்பாற்பட்ட ஒரு காலத்தில் போய் உட்காந்துருக்கீங்க. இது டைம் கொடுக்கப்பட்ட காலம் தான். அதான் அல்லாஹ் சொல்கிறான், வல்லாசர் காலத்தின் மீது சத்தியமா நீ நஷ்டவாளியாக இருக்கிற. ஏன்னா இந்த டைம் நான் கொடுக்கறேன், அங்கே காலம் கிடையாது, காலத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கையை போய் உட்கார போறீங்க. அங்கே உள்ள அந்த ஃபார்முக்கு நம்ம என்ன ஃபில்அப் பண்ணியிருக்கோம்? இப்போ அல்லாஹ் வர்றது எத்தனை நூற்றாண்டு ஆகும் தெரியுமா? அல்லாஹ் முன்னாடி வந்து அந்த அர்ஷ அல்லாஹ் கொண்டு வர சொல்கிறான்ல, வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, மலக்குகள் அணி அணியாக திரட்டப்படும் நாள், வஜிய யௌமைதின் பி ஜஹன்னம், நரகத்தை இழுத்து வரக்கூடிய நாள். அல்லாஹ் குரான்ல அப்படியே அடுக்கடுக்கா அந்த மறுமை நாள் நிகழ்வுகள் அல்லாஹ் பேசுறான். அது உடனே உடனெல்லாம் நிகழ்ந்துடாது. அல்லாஹ் உடனேலாம் ஏந்திரிச்சுன்னா அல்லாஹ் வந்துட மாட்டான். அல்லாஹ் வர்றதுக்கு முன்னாடி நீ கஷ்டப்படணும். நீ யாரு, எங்கேருந்து வந்த, ஏன் இங்கே தத்தளிக்கிற, இந்த மக்கள்லாம் ஏன் புலம்பிக்கிட்டு ஓடுறாங்க, ஏன் இங்கே ஒரு திசை கூட இல்லை, ஒரு முக்கோணம்னு ஒன்று இருக்கணும்ல, முக்கோணமே இருக்காது, ஒரு கார்னரே இருக்காது, எங்கே பார்த்தாலும் ஒரே ரவுண்டு தான். இங்கேருந்து அங்கே ஓடுவீங்க, அங்கேருந்து இங்கே ஓடுவீங்க, ஏன் நிர்வாணமாக இருக்கிறாங்கன்னு ஓடுவீங்க. ஒரு பக்கம் அம்மா நம்மளை பார்த்து ஓடும், ஒரு பக்கம் அப்பா நம்மளை பார்த்து ஓடுவாங்க. ஏன் என் பையன் என்னை பார்த்து ஓடுறான், ஐயோ இப்போ என் மூஞ்சி சரியில்லையோ, அவன் ஒரு மாதிரியே ஓடுவான். ஒவ்வொரு ஒரு விதமாக ஓடுவீங்க.
அதுதான் உண்மையான ரிசல்ட்டு. அதுதான் உங்களோட உண்மையான ஆதார் கார்டு. அதுதான் உங்களுடைய உண்மையான SIR form. அந்த ஃபார்மை ஃபிலப் பண்ணுவதற்கு உங்களுக்கு உண்டான அமல்கள் என்ன, உங்களுடைய கேரக்டர் என்ன? ஏன் அல்லாஹ் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அங்கே ஏன் அப்படி வச்சிருக்காங்கன்னா, அவங்களுடைய குணம், குணாதிசயங்கள் இருக்குல்ல, அஹ்லாக், நற்குணங்கள் சொல்லுவாங்கள்ல, நற்குணங்களுக்கே முன்மாதிரி அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த குணம் ஏன் உன்கிட்ட இல்லைன்னு நம்மளை அல்லாஹ் ஒவ்வொருத்தர்ட்டையும் கேட்போம். அவர் உண்மை பேசினார்ல, நீ ஏன் வாழ்க்கையில் உண்மை பேசலை? அவர் சத்தியத்துக்கு நின்னார்ல, நீ ஏன் உன் வாழ்க்கையில் சத்தியத்துக்கு நிற்கல? புரியுதுங்களா நான் சொல்ல வர்றது? ஆனால் நம்ம வந்து அழியக்கூடிய, அழிஞ்சு போகக்கூடிய, மண்ணோடு மண்ணாகக்கூடிய இந்த உலக விஷயங்களுக்கு அதனுடைய சர்டிஃபிகேட்டை சமர்ப்பணம் கொடுக்கறதற்கு எவ்வளோ குட்டிகான அடிக்கிறோம். அந்த பேப்பர் எடு, இந்த பேப்பர் எடு, அவர்கிட்ட ஒரு உதவி கேளு, இவர்கிட்ட உதவி கேளு, அங்கேருந்து எடு, இங்கேருந்து எடு, எவ்வளோ இது பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் இங்கே இந்த நாட்டுக்கு சொந்தக்காரன் தான் அப்படிங்க. என்ன பண்ண போகிறீங்க? கிடச்சிருச்சு உங்களுக்கு, ஓட்டர் ஆதார் கார்டும் வந்துருச்சு, ஓட்டர் ஐடியும் வந்துருச்சு, என்ன பண்ண போகிறீங்க? மறுபடியும் அதே சாக்கடை தானே, அதே ஓட்டு தானே. யார் வந்தவன் யார்? அவனுக்கு என்ன உண்மை பேசணும்னு அவனுக்கு என்ன நோக்கம் இருக்கா? உண்மையை தான் பேசணும்னு நோக்கம் இருக்கா? உலகத்தை சீர்திருத்தம் பண்ணணும்னு நோக்கம் இருக்கா? உலகத்துடைய கஷ்டங்களை போக்கணும்னு நோக்கம் இருக்கா? இல்லை உங்களுக்கு ஒரு கடன் இருக்குல்ல, இந்தியன்னா ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு கடன் இருக்கு. இந்தியனுடைய கடன்லேயே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடன் சுமக்கப்பட்டிருக்குல்ல, அந்த கடன் அவர் வந்து அழிச்சிருவாரா? ஏன் இந்த கடன் இங்கே இருக்கு, என்ன இருக்கு, இதெல்லாம் தோண்டி எடுத்துருவாரா? என்ன பண்ண போறாரு? அப்போ இங்கே வரக்கூடியவங்களுக்கும் சரி, நீங்கள் நீங்கள் நிற்க வைக்கக்கூடியவர்களுக்கும் சரி, இங்கே ரெண்டு பேருக்குமே என்னன்னா அன்னைக்கு அந்த டைம் கழிஞ்சிடணும். எனக்கு இந்த ஓட்டுக்கு பின்னாடி நான் போகிறதுக்கு எனக்கு பிடிக்கல, ஓட்டு ஒரு நாள் வைக்கிறியா, சரி ஏதோ ஒரு தானம்.